இந்த மாதிரி உட்காந்துக்கோங்க. கால் வந்து உங்களுக்கு தோள்பட்டை அளவு வந்து இடைவெளி இருக்கணும். இந்த மாதிரி உட்காந்துட்டு என்ன பண்ணுங்கள், கையை கீழே வச்சுக்கோங்க. நம்ம இந்தியன் டாய்லெட்டில் உட்காருவோம் இல்லையா, ஸோ அந்த பொசிஷனில் உட்காந்துக்கணும். உட்காந்துட்டு கையை கீழே வச்சுக்கோங்க. நீங்கள் வெறும் தரையில் வந்து இந்த மாதிரி பண்ண வேண்டாம். முட்டி வலி இருக்கிறவங்க இந்த மாதிரி ரொம்ப நேரம் உட்கார முடியாது. ஸோ அவங்களும் இதை வலி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் செய்ய வேண்டாம். மற்றபடி எல்லோரும் செய்யலாம். கீழே ஏதாவது இந்த மாதிரி மேட்டோ இல்லை ஏதாவது விரிச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த குதி கால் வந்து தரையில் அழுத்தத்தில் வலிக்காது. இந்த மாதிரி வச்சுட்டு உங்களோட குதிங்கால இந்த மாதிரி மெதுவாக மேலே தூக்கணும், அப்படியே கீழே இறக்கணும். இது நீங்கள் ஒரு மெதுவாக செஞ்சு பார்க்கலாம். இந்த குதிங்கால் வலிலாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ரெகுலராக அந்த நடைபெ நடக்காமல் இருக்கிறது அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி வரும். உட்கார்ந்த இடத்துலையே வேலை பார்க்குறது. வலி வந்ததுக்கப்புறம் நம்ம நடைப்பயிற்சி வாக்கிங்லாம் வந்து போகக்கூடாது. பட் வலி வர்றதுக்கு முன்னாடி.